Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. லூக்கா சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே இயேசுவானவர் கேட்கிற கேள்வி என்ன? மற்ற 9 பேர் எங்கே? Where are the other 9 என்று நாம் நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷனிலே கவனிக்கிறோம். 10 குஷ்டரோகிகள் இயேசுவிடத்திலே அவருடைய கிருபையை தேடி வந்தார்கள், கருணையை தேடி வந்தார்கள். அவர்கள் ஆசாரியரிடத்திலே அனுப்பப்பட்டார்கள், சுகம் பெற்றார்கள். ஒருவன் மாத்திரம் இயேசுவிடத்திலே வருகிறார். ஆகவேதான் மற்ற 9 பேர் எங்கே என்று இயேசுவானவர் கேட்கிறார். நாம் இங்கே கற்றுக்கொள்வது என்ன? Don't miss God's grace. தேவ கருணையை ஒருபோதும் நாம் இழந்து போய்விடக்கூடாது. இரண்டாவதாக, don't forget God's grace. ஒருபோதும் தேவ கருணையை மறந்து போய்விடக்கூடாது. ரெண்டு பாடங்களை இங்கே நாம் கற்றுக்கொள்கிறோம். Let the measure of God's mercy be the measure of your praise. தேவ கருணை அளவு தேவ புகழின் அளவாக இருக்கட்டும். இங்கே சுகம் பெற்று எழுந்த ஒரு மனிதன் இயேசுவிடத்திலே வருகிறான். இயேசுவிடத்திலே வந்து குப்புற விழுந்து உரத்த சத்தத்தோடே தேவனை மகிமைப்படுத்தினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 16ஆம் வசனத்திலே அவருடைய பாதத்தருகே முகம் குப்புற விழுந்து ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு கருணையை உணர்ந்திருக்கிறான். தேவனுடைய கருணையை உணர உணர நம்முடைய ஸ்தோத்திரம் அளவு பெரிதாகி கொண்டே இருக்கும். இரண்டாவதாக, let the measure of God's mercy be the measure of our faith. தேவனுடைய கருணையின் அளவு நமது நம்பிக்கையின் அளவாக அது இருக்கட்டும், விசுவாசத்தின் அளவாக இருக்கட்டும். இயேசுவானவர் என்ன சொல்லுகிறார்? நீ எழுந்து போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று 19ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். தேவ கருணையை உணர உணர நம்முடைய விசுவாசத்தை இயேசுவானவர் காண்கிறார். ஒருவேளை இந்த நாளிலே தேவ கருணையை நீங்க உணர்கிறீர்களா? தேவ கருணை வேண்டுமா? இயேசுவை நோக்கி பாருங்கள். தேவ கருணையை உணர்ந்தீர்கள் என்றால் தேவ சமூகத்திலே அவரை மகிமைப்படுத்துங்கள், அவருக்கு நன்றி சொல்லுங்கள். இன்னுமாக உங்களுடைய விசுவாசத்தை அவர் மெச்சுகிற அளவுக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். அந்த கிருபையை உங்களுக்கு கர்த்தர் தருவாராக. சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் என்பவர் 1834ஆம் ஆண்டிலிருந்து 1892ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் ஒரு ஆங்கில போதகர். கர்த்தருடைய ஜனத்தின் மத்தியிலே மிகுந்த செல்வாக்கு உடையவர். இன்னுமாக அவரை குறித்து சொல்வார்கள், பிரின்ஸ் ஆஃப் பிரீச்சர்ஸ், பிரசங்கிமாரின் இளவரசர் என்று அவரை புகழுவார்கள். அவர் என்ன சொல்லுகிறார்? So long as we are receivers of mercy, we must be givers of thanks. நாம் தேவ கருணையை பெற பெற நாம் நன்றி செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். தேவ கருணையை பெற்ற நீங்கள் நன்றி செலுத்தி கொண்டே இருங்கள். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, நாங்கள் தேவ கருணையை ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது. இன்னுமாக தேவ கருணையை மறந்து போய்விடக்கூடாது. தேவ கருணையின் அளவு தேவனின் புகழ் அளவாக அமையட்டும் என்று நாங்கள் கற்றுக்கொண்டோம். இங்கே அந்த சுகம் பெற்ற 10 பேரில் ஒருவன் மட்டும் வந்து உரத்த சத்தத்தோடே தேவனை மகிமைப்படுத்துகிறார். இயேசுவின் பாதத்தருகே குப்புற விழுந்து அவருக்கு நன்றி கூறுகிறார். இன்னுமாக தேவ கருணையின் அளவு எங்களுடைய விசுவாசமாக அமையட்டும். ஆண்டவரே, அங்கே அவருடைய விசுவாசத்தை நீ மெச்சிக் கொள்ளுகிறேன். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்லுகிறேன். ஆண்டவரே, நாங்கள் தேவ கருணையை உணர உணர எங்களுடைய விசுவாசம் அதிகரிக்கிறது. அதற்காக நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் தேவ கருணையை உணர உணர ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி கூறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் சொல்லுகிறார். அந்த பாக்கியத்தை எங்கள் வாழ்நாள் முழுவதும் தாரும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென்.